எல்லோருக்கும் வணக்கம். முதல் அண்ணனுக்கு, சீமான் அண்ணனுக்கு எங்கள் பாராட்டு விழா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இங்கே மதுரையில் தான் இருந்தேன் பிறந்த நாள்னு. நிறைய பேர் என்னை பார்க்கணுன்னாங்க. நான் அது அவங்ககிட்டலாம் இல்லை இல்லைன்னு சொன்னேன். குறிப்பாக ராஜமுருகன் சார்லாம் என்கிட்ட டேட்டு கேட்டுட்டு இருந்துட்டு இருந்தார். வரமாட்டேன்லாம் சொன்னேன். கரெக்டாக இங்கே வந்து நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்க. அண்ணன் பாராட்டு விழா விழானே வந்து மாட்டிக்கிட்டேன். ராஜமுருகன் ஒரு டைரக்டர் வந்திருக்காரு, தங்கா சரவணன் வந்திருக்காரு, என்னோட ப்ரொடியூசர் வந்திருக்காரு. இவங்கள தான் மொதல் வந்து பார்த்தேன். ஸோ நானே வெளியே வந்து மாட்டின மாதிரி அப்படி இருந்தது. பட் ஆனால் மாட்டாதது இந்த நந்தனில் மட்டும்தான். ஏன்னா எனக்கு இதில் பாராட்டு எனக்கு ரொம்ப கிடச்சிருக்கு. அதை அனுபவிச்சேன். முத முத சரவணன் கதை சொல்லும்போது நிறைய கதை கேட்டிருக்கேன். அவர் சொல்லும்போது அவர் நிறைய கமர்ஷியல் கதையெல்லாம் வச்சுருக்காரு. அந்த மாதிரி ரவுடிசம் கதை, இந்த மாதிரி நமக்கு ஏதாவது சொல்லுவார்னு தான் நினச்சோம். இப்போ ஜூனியர் ஒன்ல கூட அருமையான ஒரு கதை எழுதிட்டுருக்காரு. ஸோ அந்த மாதிரி கமர்ஷியல் கதை வைக்கும்போது அவர் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அவருக்கு அந்த சமுதாய பொறுப்பு இருக்குது. ஸோ அந்த பொறுப்பில் கொஞ்சமாவது கதாநாயகனா எனக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் இந்த படத்தில் இந்த கேரக்டர் நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நான் சொல்லுவேன், ஏன் கமர்ஷியல் படம் எடுக்க மாட்டேங்க, இது இந்த கதை நல்லா இருக்கேன், அந்த கதை நல்லா இருக்கேன்னு. ஆனால் இந்த கதையை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நந்தனை அவர் ப்ரொடியூசராக இருந்து அந்த படத்தை பண்ணியிருக்கார். இந்த படம் எப்படி போச்சு அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம். ஆனால் இந்த படம் பதிவு தான். நான் அப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது ஒரு பதிவாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் இருக்குது, அப்புறம் கடைசி விவசாயியும் இருக்குது. எத்தனை கமர்ஷியல் படம் வந்தாலும் நான் நடித்த படங்கள் இதெல்லாம் மறந்துருக்கும். ஆனால் கடைசி விவசாயின்ற படத்தை மணிகண்டனையும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை டைரக்டரையும் நம்ம மறக்கவே மாட்டோம். காலம் காலமாக அந்த மாதிரி படங்கள் நிற்கும். அந்த வரிசையில் கண்டிப்பாக நந்தன் நின்றுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். பாலாஜி சக்திவேல் சார் சொன்னார், எங்களுக்கு அடிக்கடி ஒன்று சொல்லுவார் இந்த படத்தை பற்றி, இது வந்து வைரம் தேய்க்க தேய்க்க அதோட பளபளப்பு கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னாரு. இப்போ தான் அந்த வைரத்தை முதல் முதலாக தேய்ச்சது சீமான் அண்ணன் தான். முதல் படத்தை காமிச்சு எங்களுக்கு முதல் விருது, இந்த பயங்கரமாக இருக்கும் ஆறுதல் பரிசுன்றது இல்லாமல் பெரிய விருதாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த விருது தான் எங்களுக்கு முதல் விருதாக எங்களுக்கு இது கிடச்சிருக்கு. சீமான் அண்ணன் கையில் கிடச்சிருக்கு. இனி நாங்கள் வாங்குவோம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதுதான் போய் சேரும். இது ஒரு பதிவு. இப்போ வரும்போதே பார்த்தேன், வெங்கராஜ் சார், பாண்டே எல்லாம் விவகாரம் பிடிச்ச ஆளாக தான் இருக்க சார். விவகாரம்ன்றது நான் பயப்படுவேன் சார் உங்களை பார்த்து, அப்படிதான் அந்த நீங்கள் வேற விவகாரம் நினச்சிடாதீங்க. என்னடா சரவணன் பழகுற, ஏன்னா முதல் முதல் எனக்கு சரவணனை அறிமுகப்படுத்துறதே எனக்கு வந்து ஆனந்த விகடன் ஆஃபீஸில் அவர் தான் சரவணன். அப்போ வந்து அமீர் அண்ணன் ஒரு பிரச்சனையில் ஜூனியர் உடனில் எழுதியிருந்தார். அப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இவர் தான் சரவணன், என்னோட பிஆர்ஓ சொன்னார், இவர் தான் சரவணன், இவர்கிட்ட மட்டும் பேட்டி கொடுத்துடாதீங்க, மாட்டிடாதீங்க அப்படின்னு எனக்கு இது பண்ண ஆள் தான் சரவணன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் நண்பர்களாகி இவ்வளோ தூரம் 20 வருஷமாக நாங்கள் நண்பர்களாக இருக்கோம். ஸோ அவ்வளோ எல்லாருக்கும் நண்பர்களாக இருக்கார். சரவணால முடியும் தான் இவங்களெல்லாம் சேர்க்க முடியும். ஸோ சரவணுக்காக தான் எல்லாரும் வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இந்த படம் எங்களுக்கு ஒரு வந்து இதில் பணிபுரிஞ்ச எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குது இந்த படம். அதுதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் சீமான் அண்ணன் வந்து படம் பார்த்துட்டு இது இப்படி தான் இருக்கும், இந்த படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கரெக்டாக சொன்னார். ஏன்னா அவர் அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, அவர் சிறந்த ஒரு இயக்குனர், கதாசிரியர். எங்களுக்கெல்லாம் மொதல் அப்படி தான் தெரியும். நாங்கள் நேசித்த ஒரு கதாசிரியர். அவருடைய பாஞ்சாலங்குறிச்சி படத்தை நாங்கள் அவ்வளோ ரசித்து பார்த்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் இருக்குது. அது அவர் எனக்கு இன்ஸ்பயர் ஆகி ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு பாட்டு வைக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் டைரக்ட் பண்ணலை, அமையலை. ஆனால் கண்டிப்பாக வைக்கணும், அந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு பாஞ்சாலங்குறிச்சியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும். அது என்ன பாட்டுனா, ஒரு சோக பாட்டை அது அவ்வளோ லவ்வாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், ஆனால் சோகமாக இருக்கும். ஆத்தோரம் தோப்புக்குள்ள அத்தானை சந்திக்க தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னும் போது விஷுவல் எல்லாமே சந்தோஷமா இருக்கும். ஆனால் கடைசி அத்தனையும் பொய்யாச்சே ராசா, ஒத்தையில நிற்கி இருந்து ரோசான்ட்டு ஒரு டாப் ஆங்கிளில் அப்படி தனியாக சோகத்தில் நிற்பான். அதுக்கப்புறம் அதுவும் நான் என்ன தேய்ச்சி விட ஆசைப்பட்டேன் இப்படின்னு ஒன்று ஒன்றா வரும். அதெல்லாம் லவ் ரொமான்டிக்காக இருக்கும். எப்படிடா இந்த ரொமான்டிக் சாங்கை அதை பார்க்குறதா இல்லை சோக பாட்டாக பார்க்குறதா, இது என்னவா நான் பார்க்குறது அப்படின்னு இருக்கும்ல. இது சோக பாட்டு தான், அவள் சந்தோஷத்தை சொல்லி அப்படி காம்பவுண்ட் வச்சாங்களே, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இப்படி ஒரு பேத்தா சாங்கை ஒரு சோக பாடல்களை இப்படியும் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் அப்போ ரசித்த, நான் தேட்டரில் சினிப்பிரியா தேட்டரில் பார்த்து ரசித்த பாடல் அந்த படமும் பாஞ்சாலங்குறிச்சி பாடல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ ஒரு நல்ல திரைக்கதை ஆசிரியர். அப்புறம் பசும்பொன் படம், தம்பி, இதெல்லாம் நான் ரசித்தது. ஒரு திரைக்கதை ஆசிரியர் ஒருவர் எப்படி பார்ப்பாருன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த படத்தை எப்படி பார்த்துருக்காரு, இந்த படம் என்னவா ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் வந்தப்போ கூட சொன்னார், இந்த படம் நல்லா இல்லாட்டி நீங்கள் ஆடியோ ரிலீஸ் கூப்பிட்டப்ப நான் வந்திருக்க மாட்டேன், டே அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பேன், ஆனால் நம்பி வந்தேன் அப்படின்னு சொன்னார். நம்பி இப்போ வரைக்கும் நிற்கிறாரு, நம்பி எங்களுக்காக பாராட்டும் கொடுக்குறாரு. இதுதான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சரவணனுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இப்போ கூட கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் அவரை படம் பார்க்க சொல்றோம்னா, இனிமேல் அவர் வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது, கலைக்கும் நீங்கள் ஒதுக்கி தான் தரணும். நாங்கள் கூப்பிடுவோம், படம் பார்க்கணும், நல்ல படத்தினா எங்களை ஆதரிக்கணும், நீங்கள் ஒரு விருது வைக்கணும், உங்கள் இதிலே விருது கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அது எங்களுக்கு ஊக்கப்படுத்தும்.
நிறைய விஷயங்கள் இருக்கும் எங்களுக்கு. இப்போ சமீபத்தில் கூட இளையராஜா சார், இளையராஜா ஐயா பாராட்டு விழாவில் வந்து அவர் சொன்னார் மூடுபனி படத்தை. நான் அப்படி அப்படின்னு வந்தேன். மூடுபனி படத்தை அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் திருப்பி மறுபடியும் பார்த்தேன் பாலுமகேந்திரா படத்தில். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், ராஜா சாரை பற்றி சொல்லும்போது பிரதாப் போத்தன் அந்த படத்தில் படம் ஃபுல்லாக வில்லனாக இருப்பான், ஃபுல்லாக வில்லனா, எல்லாராலையும் வில்லனாக்கப்பட்ட ஒருத்தன், அவனை பிடிக்கவே பிடிக்காது. கடைசி அந்த சாங், அந்த கோரஸ் ராஜா சார் பாட்டுனால அந்த மொத்த படத்துலையும் அந்த ஒரே ஒரு வரி பாட்டுனால ஹீரோவாக்கப்படுவார், இப்போ போய் பாருங்க அப்படின்னாரு. போய் பார்க்கும்போது இப்போ வேற மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அந்த படத்தை. இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கள் வேற மாதிரியும் பார்க்குறோம். ஸோ அந்த சிந்தனைகள்லாம் அவர் சொல்கிற ஒரு விஷயம் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கதாசிரியர் டீம், ஒரு இயக்கத்தை நடத்துகிற வழி நடத்துகிற ஒரு அண்ணன், எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிற பெருமையாக சொல்லிக்கலாம். அவர்கிட்ட இருந்து எங்கள் பாராட்டு. ஏன்னா சாதாரணமாக அவர் பாராட்ட மாட்டார், பிடிக்கலன்னா பிடி, அவர் நிறைய படம் பார்த்துருக்காரு, பிடிக்கலன்னா ஓப்பனாக மெல்ல சொல்லிட்டு போயிடுவார். பகிரங்கமாக சொல்லாட்டியும் மெல்ல சொல்லிடுவார், வேணாம் இப்படி பண்ணிக்கோங்கன்னு. ஸோ இந்த விருது எங்களுக்கு மேன்மேலும் பல விருதுகளை கொடுக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜ்முருகன் சார்லாம் எங்கள் படத்தில் நீங்கள் இவ்வளோ பேசுவார் நான் நினைக்கவே இல்லை. முதல் ரொம்ப அமைதியாக இருந்தார், ரொம்ப படத்தை பற்றி தான் பேசுவோம். இன்னைக்கு பயங்கரமாக பேசுவோம், இவ்வளோலாம் பேசுவாரா, அப்போ இனிமேல் இவர்கிட்ட நம்ம ரொம்ப பேசக்கூடாதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எங்களை வாழ்த்திய ரங்கராஜ் பாண்டே சாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாலாஜி சார் என்னை மிதி மிதின்னு மிதிச்சாரு. ஆனால் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் சாரி சாரின்னு கேட்பாருப்பா, மிதிச்சிட்டீங்களா அப்புறம் என்ன சாரி கேட்குறீங்க அப்படின்னு ரொம்ப அழுத்துவார். சார் ஒரே தான் அடிச்சிருங்க, மிதிச்சிருங்க, பேலன்ஸும் இருக்காது. இங்கே வைப்பார் அழுத்தி, அவருக்கு பேலன்ஸ் இருக்கு, யாராவது பிடிங்கப்பான்னா நான் போட்டு குழிக்குள்ளே போகிறதான் அப்படியெல்லாம் எங்களை வந்து இது பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஞானவேல் சார் எங்களை வாழ்த்துன வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நீங்கள் சரவணனை வந்து பாராட்டினீங்களோ இல்லையோ, கரெக்டாக அவர் என்னென்ன தப்புனான்னு போட்டு கொடுக்க வந்திருக்கீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது. அது எனக்கே தெரிஞ்சு, இவர் பாராட்டுறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்றதை எங்களுக்கே கொஞ்சம் நேரம் தெரில. ஸோ இதில் பணியாற்றிய அண்ணனும் நீங்கள் எங்களை வாழ்த்த வந்ததுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
நந்தன் படம் உருவாகிறதுக்கு 150க்கு மேற்பட்ட கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் காரணம். நந்தன் படம் கவனிக்கப்பட்டதுக்கு ஒரே ஒரு தலைவர் தான் காரணம். இது இந்த அரங்கத்துக்கு நான் வந்துட்டதுனாலயோ அண்ணன் பாராட்டினதுனாலயோ நிச்சயமா நான் சொல்லலைன்னு அண்ணன் நம்புவார் நான் நம்புறேன். ஏன்னா ஒருத்தரை கை தூக்கி விட, தட்டி கொடுக்க, நல்ல முயற்சிக்கு உறுதுணையா நிற்க அவரை விட்டா இங்க வேற ஆள் இல்லை. அதான் உண்மை.
ஒரு தயாரிப்பாளராக வெற்றி விழா நடத்துறதுக்கோ நன்றி பகர்கிற விழா நடத்துறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை. அதனால அண்ணனோட மேடையவே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ற விழாவா மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகமா மட்டும் முடங்கி போயிருக்க வேண்டிய நந்தன் கதை இன்னைக்கு திரையில தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சசிகுமார் சார் மட்டும்தான். உடன்பிறப்பைக்கு அப்புறம் இந்த கதையை தான் பண்ணணும்னு முடிவெடுத்து அந்த கதையை எழுதிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளராக தேடி அலைகிறேன், ஹீரோக்கள் தேடி அலைகிறேன். ஆனால் ஒரு துளி வருத்தம்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த கதைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ ஒரு தயாரிப்பாளராக தான் எனக்கு முதல்ல சசிகுமார் சார் உள்ள வந்தார். நான் தயாரிப்பாளர் தேடினப்ப தயாரிப்பாளராக வந்தார், நான் ஹீரோ தேடினப்ப ஹீரோவா வந்தார். உனக்கு என்னடா தேவை எடுத்துக்க அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. நியாயமா நந்தன் படத்தோட கூழுப்பான பாத்திரத்துக்கு சசி சார் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒருத்தர். என் கதைக்கு அவர் ஹீரோவா கிடைச்சப்ப நான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஆனா உள்ளூர் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா நான் சசிகுமார் சாரை படத்துல மட்டும் ஹீரோவா பார்க்கறது கிடையாது, அவர் எனக்கு நிஜத்துலையும் ஹீரோ. 20 வருஷங்களுக்கு முன்னால ஒரு மக்கள் தொடர்பாளர் என்னை காமிச்சு, ஆனந்தோட ஆபீஸ்ல இருந்த என்னை காமிச்சு, நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல, இந்த ஆள்கிட்ட மட்டும் பழகிறாதீங்க பேசிடாதீங்கன்னு சொன்னார்ல, சாகிற வரைக்கும் பழகுற ஆளா மாதிரி இருக்கார் சசிகுமார் சார் எனக்கு. நந்தன் கதையை நான் சொல்லி அவர் என்னைய ஆதரிச்சாலும் இந்த படத்துல நடிக்கிறேன்னு சொன்னாலும் இதோட மொத்த வழிகளை அவரால் தாங்க முடியுமா? நம்ம ஒரு தோரணையா கம்பீரமா காட்டின சசிகுமார் சாரை நம்ம ரொம்ப கீழே இறக்கி விட்டுருவோமோ, அவருக்குன்னு இருக்கிற இமேஜ் உடைய காரணமாயிருவோமோ, என்னால அவருக்கு ஒரு அடி கீழே இறங்கிருமோ அப்படின்னு பலவிதமான மனக்குழப்பம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல முடியாம தத்தளிச்சேன். ஒரு கட்டத்துல எனக்கும் வேற ஹீரோ கிடைக்கல, அதனால ஒத்துக்கிட்டேன். சரி பண்ணுங்க சார் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். இதான் சார் உண்மை. இன்னைக்கு இந்த அரங்கு நிறைஞ்ச கைத்தட்டலும் அண்ணன் முன்னெடுக்கிற இந்த பாராட்டு விழாவும் அவரோட மொத்த வழிகளையும் தொடச்சு ஒரு பனித்துளி மாதிரி சுண்டி எரிஞ்சிருக்கும்.
ஏன்னா போதிய பட்ஜெட் இல்லாமல் எடுக்கப்படுற படம் சம்பந்தப்பட்ட நாயகர்களை ரொம்ப சித்திரவதைப்படுத்திடும். பொதுமக்களை வச்சு எடுக்கிறது, ஊர்க்காரங்களை வச்சு எடுக்கிறது. இப்போ இறுதிக்கட்ட காட்சியில், சண்டை காட்சியில் அவர் கிட்டத்தட்ட ஏண்டா அந்த படத்தில் நடிக்க வந்தோம், ஏண்டா இவன்கிட்ட மாட்டினோம்னு நொந்து நூலாகி போனார். அதான் உண்மை. காலில் மிதிக்கணும்னா அப்படியே தான் மிதிக்கணும். ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சு, ஃபைட்டர்ஸ் வச்சு ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி ஃபைட் காட்சிகளை. ஆனால் நான் வந்து ஒரு கிராமத்தில் சண்டை நடந்தால் எப்படி நடக்குமோ, ஒரு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை நடந்தால் எப்படி நடக்குமோ, நான் எந்த மாதிரியான ஒடுக்குமுறை அநீதிகளை பார்த்தேனோ அதை அப்படியே காட்சியாக விரியணும்னு நினைச்சேன். அது எல்லாத்துக்கும் ஒரு கதாநாயகனா, அதுவும் இவ்வளவு பேர் வாங்கின ஒரு கதாநாயகன் ஒத்துக்கிட்டது மிகப்பெரிய விஷயம். கிராமத்து மக்கள்கிட்ட மாட்டிட்டு அடி வாங்கி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு ஒரு கழிவறையில போடுவாங்க. அதெல்லாம் உண்மையாவே மக்கள் புழங்குன கழிவறை. அதெல்லாம் அதுல அந்த ஒரிஜினல் கழிவறையில தான் அவர் விழுந்து கிடந்தார். அதை 1க்கு 2 தடவை நாங்கள் படமாக்கணும். அதையும் சரியா படம் பண்ண தெரியாம 1க்கு 2 தடவை படமாக்கணும். 2 தடவையும் சலிக்காம அதிலே விழுந்தாரு. நான் கூட சொன்னேன், சார் அது இந்த கழிவறை மட்டும் நம்ம செட் போட்டுக்கலாமே சார் அப்படின்னப்போ, இல்லை இல்லை இந்த மாதிரி தானே யாரோ ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப எனக்கும் அதே மாதிரி நடக்கட்டும். இந்த அளவுக்கெல்லாம் சார் இப்படிலாம் அர்ப்பணிப்பா இருந்தாலும் அது திரையில தெரிய போறது கிடையாது சார் அப்படிங்கிறேன். இல்ல இல்ல அந்த வழியை நான் உணரணும், அவ்வளவுதான். அதே மாதிரி காட்சிப்படுத்த நான் அதே மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னாரு. என்னதான் நீங்க பெருந்தன்மையா முன் வந்திருந்தாலும் கூட சார், நான் உங்களை போட்டு அவ்வளவு சித்திரவதைப்படுத்தியிருக்க கூடாது, நான் வந்து உங்களை வருத்தி இருக்க கூடாது. அதுக்கு இந்த பொது மேடையில உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் சரியா இருக்கும், பொருத்தமா இருக்கும். தயவு பண்ணி என்னை மன்னிச்சுக்கோங்க சார். குறிப்பா அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் வந்ததுக்கு காரணமும் சசிகுமார் சார் தான். ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி சாரை உள்ளுக்குள்ள அழைச்சிட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சு அத்தனை பேரும் படம் பார்த்த பல பேரும் அது என்னங்க செருப்புல தொடங்குது, அந்த காட்சியை மட்டும் மாத்துங்க, முதல்ல ஒரு கோயிலை காட்டுங்க, ஒரு தீபாராதனையை காட்டுங்க, ஒரு தெய்வத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் இதை மற்ற விநியோகஸ்தர்கள்ட்ட காட்டுங்க அப்படின்னு சொன்னப்ப கூட செருப்பு ஷாட்டை பார்த்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டாருன்னா அது ரவி சார் மட்டும்தான். படம் தொடங்குது, படம் தொடங்குறப்ப ஒரு செருப்பு தான் முதல் ஷாட்டா தெரியுது அப்படின்னா, யோ இந்த தைரியத்துக்கே நான் படத்தை ரிலீஸ் பண்றேன் அப்படின்னாரு. அப்பேற்பட்ட துணிச்சலோட, தைரியத்தோட, புரட்சிகர சிந்தனையோட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முன் வந்த ட்ரைடன் ரவி சார் அவருக்கு காலம் முழுக்க நான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது.
இன்னைக்கு அவர் வந்திருக்கணும், உடம்பு சரியில்லாம போச்சு சொன்னார். இப்போ அவருக்கு ஒரு அன்பு பரிசு கொடுத்து இன்னும் சில வார்த்தைகள் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை தாண்டி இந்த கதையை நான் வந்து பாலசக்திவேல் சார்கிட்ட சொன்னப்போ நான் ஏதோ அவர்கிட்ட கதை சொல்லி அது எப்படி இருக்குன்னு கேட்க தான் நினைக்கிறேன்னு அவர் நினைச்சாரு. இல்லை சார், இதில் கோப்ளிங்கிற கேரக்டர் நீங்கள் தான் பண்ண போறீங்க அப்படின்னோடனே அவர் முதல்ல பதறிட்டாரு. ஆனாலும் சரி, ஒருத்தன் இவ்வளவு தூரம் நம்பி சொல்றப்போ நம்ம எப்படி மறுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஏத்துக்கிட்டாரு. ஒரு குழந்தைய, குழந்தை மனசு கொண்ட ஒருத்தரை இவ்வளவு கொடூரமா காட்டின பாவம் எனக்கு ஜென்மத்துக்கு தீராது. நிஜத்துல அவ்வளவு அப்பாவி குழந்தை அவரு. படத்துல கோப்புலிங்கங்கிற ஒரு கொடூரரா இருப்பாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். படத்துல பணியாற்றினவங்களுக்கும் நடிச்சவங்களுக்கும் தொழில்நுட்பத்துல ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் நான் தனித்தனியா பேர் சொல்லி நன்றி சொல்ல டைம் இருக்காது. நிச்சயமா நான் அப்படி சொல்லலைன்னா கூட உங்க அத்தனை பேரோட உழைப்பையும் பங்களிப்பையும் நான் காலத்துக்கு மறக்க மாட்டேன். உங்களை என் தோள் மேல தூக்கி வச்சு என்னைக்கு நான் கொண்டாடுவேங்கிறது உங்க மனசுக்கே தெரியும். அத்தனை பேருக்கும், குறிப்பா எனக்கு பக்கபலமா என்னோட இன்னொரு வலதுகரமா நின்ன என் இணை இயக்குனர் குருவுக்கும், என்னை விட இந்த சினிமாவில் அதிகம் கஷ்டப்பட்ட என் மனைவி கலாவுக்கும் நான் தனிப்பட்ட வகையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து அண்ணன்ட்ட வந்து சில நல்ல படங்கள் வர்றப்பெல்லாம் அண்ணனுக்கிட்ட பேசுவேன். அண்ணன், இந்த முன்கூட்டியே நீங்கள் இந்த படத்தை பார்த்து கருத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணனை அழைச்சது வந்து கொட்டுக்காளி படத்துக்கு தான் நான் அழைச்சேன். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னா. அப்புறம் வாழை படம் பார்த்துட்டும் அண்ணனை அழைச்சேன். நீங்கள் அந்த படம்லாம் இருக்கட்டும்னா முதல்ல ஓம் படத்தை காட்டுறான்னு அண்ணன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு படம் பண்ணி ரிலீஸ்க்கு போராடிட்டு இருக்கேங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி, அண்ணனுக்கு நான் வந்து முன்திரையிடல் செஞ்சேன். அன்னைக்கு தான் ராஜமுருகன் அண்ணன் வந்திருந்தாங்க. நியாயமா நம்ம வந்து ஒரு படம் பண்றோம், ஒரு படைப்பை கொடுக்குறோம் அப்படின்னா கூட சில பேருக்கிட்ட தான் அந்த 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 பரீட்சைக்கான மார்க்கை எதிர்பார்ப்போம். அந்த மதிப்பெண்ணை நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம். அண்ணன் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற பதட்டத்துல அவர் முகத்தை பார்த்துட்டே இருந்தேன். எந்த இடத்துல அவர் சிரிப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல சிரிச்சார். எந்த இடத்துல அழுவார் நினைச்சனோ அந்த இடத்துல கதறி அழுதார். எந்த இடத்துல அவர் வந்து அந்த அந்த நக்கலையும் நையாண்டியும் புரிஞ்சு என்னை பாப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல என்னை திரும்பி பார்த்தார். படத்தோட இறுதி காட்சியில அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேசுற காட்சியை பார்த்து அண்ணனும் அண்ணியும் கண்ணு கலங்கினது இப்போ வரைக்கும் என்னால மறக்க முடியாத ஒரு பெரிய அங்கீகாரம். அதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம். உன்னோட முதல் படைப்பு இதாண்டா அப்படின்னாரு நந்தன். பார்த்துட்டு உன்னோட முதல் படைப்பு இதான் அப்படின்னாரு. கட்டி பிடிச்சிட்டாரு. நியாயமா ஒரு படம் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பாராட்டிட்டு கிளம்பி இருக்கலாம். உண்மையா சொல்ல போனா அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வேலைகள். ஆனா எங்களையே சுத்தி சுத்தி நிக்கிறார். அவருக்கு போகவே மனசு இல்லை, அந்த இடத்தை விட்டு போறதுக்கே மனசு இல்லை. அந்த அந்த காட்சி அப்படிரா, அந்த காட்சி இப்படிரா, இதை எப்படா பண்ண, அதை எப்படா பண்ண. அதாவது நம்ம சில கேள்விகள் தான் நம்முடைய மொத்த கஷ்டங்களையும் வந்து சரியாக்கும். அந்த விசாரிப்புகள் தான் நம்முடைய மொத்த பாரத்தையும் இறக்கி வைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு. அண்ணனும் அண்ணியும் படம் பார்த்தப்போ, நம்மளுடைய தம்பிகள் படம் பார்த்தப்போ அந்த ஆத்மார்த்தமான நிறைவை நாங்கள் அன்னைக்கு தான் உணர்ந்தோம். நானும் சசிகுமார் சாரும். சசிகுமார் சாருக்கெல்லாம் வந்து ஒரு படைப்பை பண்ணியிருக்கிறோம், முடிஞ்ச மட்டும் நேர்த்தியா பண்ணியிருக்கோம், உண்மைக்கு நெருக்கமா இல்லை உண்மையாவே பண்ணியிருக்கோம். இது எத்தனை பேரால கவனிக்கப்படுது, பார்க்கப்படுது, பேசப்படும் அப்படிங்கிற அவர் வந்து மரணத்துக்கு நிகரான போராட்டத்தில் இருந்தார். ஏன்னா அவருடைய அதீத உழைப்பு அந்த படத்துல போட்டிருக்காரு, மொத்த உழைப்பையும் அதுல இறக்கி வச்சிருக்கிறாரு. அதுக்கான பரிசா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பதட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு. சீமான் அண்ணன் பாராட்டின அன்னைக்கு தான் அவர் நிம்மதியா தூங்கியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு போனதோடு மட்டும் இல்லாம அண்ணன் வந்து படத்தை பத்தி அறிக்கை வெளியிடுறாரு. தெரிஞ்ச தம்பிகளுக்கெல்லாம் அலைபேசியில் அடிக்கிறாரு, அந்த படத்தை பாருங்க, பேசுங்க, அந்த படம் ரொம்ப முக்கியமான படம் அப்படிங்கிறாரு. தனி அறிக்கை, அதுக்கப்புறம் தனி அறிக்கை வெளியிடுறாரு. இவ்வளவு விஷயங்களை அண்ணன் ஏன் செய்யணும் அப்படி எனக்கே குழப்பமாவது. ஒரு நாள் வந்து 11:30 மணி படம் வெளியீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் நினைக்கிறேன், 11:30 மணி நான் எந்திரிக்கிறேன் நைட்டு. அப்ப அண்ணனுடைய தவறி அழைப்பு ஒன்று இருக்கு. ஒரு 10:15 என்னை அழைச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணனை திரும்பி கூப்பிடலாமா, தூங்கியிருப்பாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அடிச்சா ரெண்டாவது ரிங்லேயே எடுக்கிறாரு. இல்லைண்ணே நீங்க தூங்கிட்டீங்கன்னு நினைச்சேன், நீ நிம்மதியா தூங்கணும்னா நான் எப்படா தூங்க முடியும் அப்படின்னாரு. ஒரு அம்பேத்கருடைய வார்த்தைகளை சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு சொல்றாரு அவரு, இல்ல ஒரு படத்தை பண்ணிட்டோம் படுது அப்படின்னு சொல்லி தூங்கிட முடியாது, இந்த படைப்பை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க என்னென்னலாம் செய்யணும்னு நீ போராடணும்டா. முதல்ல இந்த படத்தை சம்பந்தப்பட்ட பட்டியலின பஞ்சாயத்து தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைச்சு போட்டு காட்டு, இந்த படம் யாருக்காக எடுத்தியோ முதல்ல அவங்கள்ட்ட காட்டு, அவங்கள பேசவை, நம்ம எல்லாம் பார்த்தவங்க தான், அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள்ட்ட பேசவைன்னு சொல்லி அந்த காணொலி, அதாவது அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பார்த்த காணொலி இன்னைக்கு இவ்வளவு பேர் மனசு அந்த படத்தை தாண்டி அந்த காணொலி உலுக்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் அண்ணன் சீமான் தான். குறிப்பா பாண்டிய சார் இதை நான் மறந்துருப்போம், அதனால ஊடால இதை சொல்லிடுறேன். பட வெளியீட்டுக்கு சில மாதங்களுக்கு முன்னரே நான் இயக்குனர் ஆ வினோத், பாண்டிய அண்ணன் எல்லாருக்கும் நான் அந்த படத்தை போட்டு காமிச்சேன். படம் பார்த்துட்டு பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான எல்லாமே சாதகமான கருத்துக்கள் தான். அப்படி சொன்னா கூட அப்போ பாண்டிய அண்ணன் ஒன்று சொன்னாரு, என் கையில மட்டும் காசு இருந்தா அந்த படத்தை நானே வாங்கி வெளியிடுவேன் அப்படின்னாரு. அது உண்மையாவே என்னை தன்னம்பிக்கை ஊட்ட சொன்னாரா இல்ல கிண்டல் பண்ண சொன்னாரா என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனா மொத்த பிரச்சனைகளை மூழ்கி இருக்கிறதா போறதான்னு தெரியாம திண்டாடிட்டு இருக்க ஒருத்தனுக்கு அந்த வார்த்தைகள் ஏற்படுத்தின உத்வேகம் மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை நம்ம பரவாயில்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளை இன்னும் தீவிரமாக்கி இந்த படத்தை நல்லபடி கொண்டு வரலாங்கிற எண்ணம் எனக்கு அதுக்கப்புறம் தான், அந்த வாழ்முறுக்களுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி பண்டே சார். இன்றைய மேடையிலையும் இன்றைய மேடையிலையும் இந்த நந்தனை நீங்க ஆத்மார்த்தமாக கொண்டாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தாண்டி என் அண்ணன் ராஜமுருகன் சொன்ன மாதிரி சில பேர் என்ன சொல்ல போறாங்கன்னு நான் பதச்சு பார்த்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு ராஜமுருகன். முதல் 2 படங்களுக்கு அண்ணன் என்ன சொல்லுவான்னு நான் பதறாத நிமிஷம் இல்லை. கத்துக்குட்டி பார்த்துட்டு அண்ணன் எதுவுமே சொல்லலன்ட்ட, உடன்பிறப்பை பார்த்துட்டு எதுவுமே சொல்லலை. உடன்பிறப்பை பார்த்துட்டு நான் அண்ணனுக்கு அடிக்கிறேன், அண்ணன் வந்து வேற விஷயங்களுக்கு தாவி போறாரே தவிர அந்த படம் பத்தி எனக்கு எதுவுமே பேசல. ஆனா அவருடைய சமூக வலைத்தளங்கள்ல தம்ம சரவணன் ஜெயிக்கணும் அப்படின்னு பதிவிடுறாரு. அப்போ அந்த அந்த 2 படங்களும் அண்ணனோட கவனத்தை ஈர்க்கலையே, நம்ம சரியா பண்ணலையே அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். நந்தன் பார்த்துட்டு உடனே கையை குலுக்கிட்டு கிளம்பிட்டாரு. சரி, 3வது படமும் அண்ணனுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு நினைச்சேன். போயிட்டு ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு எனக்கு அலைபேசியில் அழைச்சு, என்னால் உண்மையவே தாங்க முடியலடா அப்படின்னாரு. இந்த படைப்பு உனக்கு ஒரு கலைஞனா பெரிய அங்கீகாரத்தை வாங்கி தரும், நந்தன்ல நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜமுருகன் அண்ணன். அதை தாண்டி இந்த படத்துக்கு பெரிய பங்களிப்பா உறுதுணையா நான் படம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட என் கூடவே பயணிச்ச அண்ணன் பரமண்ணனை நான் வாழ்நாளில் மறக்கக்கூடாது. பரமண்ணனுக்கு தனிப்பட்ட விதத்துல என் நெஞ்சார்ந்த நன்றி. பரமண்ணனுக்கு உடனே கூட வந்த அண்ணன் வீரமணி, ஹரி உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அன்பான ஃபேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி. சசி சார் எல்லா நேரத்திலையும் சசி சார் நான் அணுக முடியாது, அப்பெல்லாம் எனக்கு இணைப்பு பாலமா நரக அவஸ்தையை அனுபவிச்ச அகிலன் அண்ணனுக்கு சிறப்பு நன்றி. திரும்ப சீமான் டாபிக்கே வந்துடுறேன். இடையில அந்த நன்றி மறந்து போயின்னு போனேன். ஒரு படம் பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பேசலாம், கொண்டாடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா இந்த படத்தை பாருங்கன்னு கட்சியினருக்கு உத்தரவு போடுற அளவுக்கு அண்ணன் வந்து இந்த படத்தின் மேல மதிப்பு வச்சிருக்காரு. இப்போ அந்த அந்த நிகழ்ச்சி என்னால எந்த வார்த்தாலையும் சொல்லவே முடியாது. அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அண்ணன் இருந்து அழைப்பு வந்துட்டு இருக்கும். எப்படி போயிட்டு இருக்கு, எத்தனை தேட்டர் போட்டிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற விசாரணை வந்துகிட்டே இருக்கும். அதை தாண்டி அண்ணன் பேசுறப்ப மற்ற அழைப்புகள் வரும். என்னன்னா மற்ற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொரு திசையிலேருந்து எனக்கு அடிப்பாங்க. அண்ணன் சொல்லிட்டாரு, இந்த திரையரங்களை பார்த்துட்டு இருக்கோம், இந்த திரையரங்களை பார்த்துட்டு இருக்கோம் சொல்லிட்டு புகைப்படம் எடுத்து அதை அனுப்பிச்சு அந்த படம் பற்றிய மதிப்பீடுகள் சமூக வலைத்தளங்கள்ல கடல் அளவுக்கு பரவனதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மட்டும்தான். நந்தனுக்கு நன்றி பாராட்டு விழா அண்ணன் இன்னைக்கு எடுத்திருக்காரு. நியாயமா சொல்ல போனா, உளப்பூர்வமா சொல்ல போனா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுறப்ப அதை கழுவி கழுவி ஊத்துறதுக்கு கோடி பேர் இருக்காங்க. அதுல அது குறை இது குறைன்னு சுட்டி காட்டுறதுக்கு எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா ஒரு படம், தரமான படம் வெளியாகிறப்பெல்லாம் அறிக்கை வெளியிட்டு பாராட்ட ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கார்.
நந்தன் படத்துக்கு நீங்க எடுக்கிற பாராட்டை நாங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம்னு. ஆனா அதே நேரம் மொத்த தமிழ் திரையுலகுக்கு நான் வைக்கிற கோரிக்கை, நாம எல்லாம் சேர்ந்து அண்ணனுக்கு பாராட்டு விழா எடுக்கணும். குரூர விமர்சனங்களால் தமிழ் திரை சினிமாக்கள் குத்தி கிழிக்கப்படுற இந்த காலகட்டத்தில் தரமான தமிழ் படங்களை கொஞ்ச நஞ்ச குறை இருந்தா கூட மன்னிச்சு ஏற்று அது வெகுவாரியான மக்களுக்கு போய் சேர்றதுக்கான ஆக்க சக்தியா ஊக்க சக்தியா இருக்கிற அண்ணனுக்கு மிக விரைவில் தமிழ் திரையுலகம் ஒரு மனப்பூர்வ பாராட்டு விழா எடுக்கணுங்கிற கோரிக்கையா வச்சுக்கிறேன். நந்தன் படைப்பை இவ்வளவு மக்கள் பார்க்க, இவ்வளவு மக்கள் விவாதிக்க முழு முதல் காரணமாக இருந்த அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.